வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு முக்கிய செய்தி ஒன்று. பார்கின்சன் மற்றும் அல்சைமர் என்ற நரம்பியல் சிதைவு நோயால் அவதிப்பட்டு வந்த பிரபல மலையாள நடிகை கனகலதா காலமானார். அவருக்கு வயது அறுபத்தி மூன்று. கேரள மாநிலம் கொல்லம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் நடிகை கனகலதா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு பிறந்த இவர் தனது சிறு வயதில் நாடகங்களில் நடித்து வந்தார். அதன் மூலமாக திரைப்படத்துறைக்கு வந்த அவர் ஏராளமான மலையாள படங்களில் நடித்திருக்கிறார். மலையாளத்தில் இருநூற்றி எண்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்திருக்கும் அவர் தமிழில் பன்னிரண்டு படங்களில் நடித்துள்ளார். அது மட்டுமின்றி ஏராளமான தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்து வந்துள்ளார். இந்த நிலையில்தான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் அவர் நரம்பியல் சிதைவு நோயால் பாதிக்கப்பட்டிருந்தது கண்டறியப்பட்டது. அதன் பிறகு அவரால் சினிமா மற்றும் டிவி சீரியல்களில் நடிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. படுத்த படுக்கையாக வீட்டில் சிகிச்சை பெற்று வந்த அவரை அவரது சகோதரி விஜயம்மா உடனிருந்து கவனித்து வந்தார். அவரது மருத்துவ சிகிச்சைக்கு திரைப்பட அகாடமி மற்றும் மலையாள திரைப்பட கலைஞர்கள் சங்கம் உதவி வந்தது. இந்த நிலையில் நடிகை கனகலதா நோய் பாதிப்பு காரணமாக திருவனந்தபுரம் மாவட்டம் மலையன்கீழ் பகுதியில் உள்ள அவரது இல்லத்தில் வைத்து பரிதாபமாக இறந்துள்ளார். அவரது உடலுக்கு மலையாள திரையுலக நடிகர்கள் மற்றும் நடிகைகள் உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.